kannitheevu கதை மாதிரி உன் ஸ்டோரிக்கு எண்டே கிடையாதாடா அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள கலாய்ச்சிருப்போம். அப்போ kannitheevu கதை எப்பதான் ஆரம்பிச்சது? இதுக்கு முடிவே இல்லையா? 1960ல தொடங்கின kannitheevu கதைக்கு முடிவு தான் என்ன? இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இன்னைக்கு கண்ணம்மா கூட தெரிஞ்சுக்கலாம். தினத்தந்தி பேப்பர்ல ஒரு காமிக் ஸ்டோரியா பிரபலமா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இந்த kannitheevu. கன்னித்தீவுன்னு முதல்ல எதுக்கு பேர் வச்சிருப்பாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? 1958ல எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆனுச்சு. அதுல kannitheevu பிரபலம். அப்போலிருந்து ஆரம்பிச்சதுதான் இந்த பேர். தினத்தந்தி ஆசிரியரான ஆதித்தனார் இந்த சித்திரக்கதைக்கு கன்னித்தீவுன்னு பேர் வைக்கலான்னு சொல்ல முதல் முதல்ல கனுன்னு சொல்லப்படுற கணேசன் அவர்களால தான் இந்த காமிக் ஸ்ட்ரிப் வரையப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா நிறைய பேர் மாறிட்டாங்க. ஆனா இன்னும் அவருடைய புனைப்பெயர்லயே நிறைய பேர் வரைஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த கதை எதை மையப்படுத்தி இருக்குன்னா, அரபு கதையான 1001 இரவுகள் அப்படின்னு சிந்துபாத்தோட கதையை தொடர்புடையது. அதோட சேர்த்து கற்பனைகளோட இந்த கதை இன்னுமே வெளிவந்துட்டு இருக்கு. இந்த கதையோட ஹீரோ யாருன்னா நம்ம சிந்துபாத், ஒரு மன்னரோட இளம் தளபதி. அப்ப ஹீரோயின் கண்டிப்பா இளவரசி தான். ஹீரோயின் லைலா, இவங்க தான் இளவரசி. இப்போ வில்லன் யாருன்னா மூசா அப்படிங்கிற ஒரு கொடிய மந்திரவாதி. இவர் தான் இந்த கதையோட வில்லன். kannitheevu அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி ஒரு இடத்துல, அதாவது ஒரு அழகிய தீவுல அழகிய பெண்கள் எல்லாத்தையும் கடத்தி வர்றதுதான் இந்த வில்லனோட வேலை. இதுல ஏகப்பட்ட வில்லன் இருக்காங்க. அதுல முக்கியமான வில்லன் யாருன்னா இந்த மந்திரவாதி எப்ப பார்த்தாலும் கேட்டு செய்யக்கூடிய ஒருத்தர், அதுதான் மாயக்கண்ணாடி. மாயக்கண்ணாடி கிட்ட போய் தான் இப்ப யாரு உலகழகி அப்படின்னு கேட்பாரு. நம்ம எந்த விஷயம்னாலும் கூகுள் கிட்ட கேட்கிற மாதிரி நம்ம மூசாவுக்கு கூகுள் எதுனா மாயக்கண்ணாடி தான். மாயக்கண்ணாடியும் அப்ப இருக்கக்கூடிய அழகிய காட்ட உடனே நம்ம வில்லன் அந்த அழகிய கூட்டிட்டு வந்துருவாரு. இப்படிதான் மந்திரவாதி தன்னுடைய காலத்தை ஓட்டிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஒரு நாள் இந்த மாயக்கண்ணாடியில நம்ம இளவரசி லைலா முகம் காட்ட மந்திரவாதி இந்த தடவை புதுசா லைலாவோட அப்பா கிட்டேயே போய் லைலாவை பெண் தரும்படி கேட்க உடனே அவங்க அப்பா கொடுத்துருவாரா என்ன? உடனே மறுத்துட்டாரு. மறுத்ததும் மந்திரவாதி கோபத்துல லைலாவை சின்னதாக்கிடுறாரு. சின்னதாக்குன லைலாவை மறுபடியும் ஹீரோ எப்படி காப்பாத்துறாரு, லைலா மறுபடியும் அவங்களுடைய உருவத்துக்கு எப்படி வராங்க அப்படிங்கறதுதான் மீதி கதை. இந்த கதைக்கு உண்மையாவே எண்டே இல்லையா அப்படின்னா கண்டிப்பா எண்ட் இருக்கு. ஆனா தினத்தந்தி அப்படின்னு சொன்ன உடனேயே முதல்ல நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது என்னமோ இந்த kannitheevu தான். அதனாலதான் இன்னுமே அதை முடிக்காம மக்களுடைய ரசனைக்கு ஏத்த மாதிரி காலத்துக்கு ஏத்த மாதிரி இந்த கதைகளும் வண்ணங்களும் மாறிக்கிட்டே இருக்கு. சிந்துபாத்துடைய 18,000க்கும் அதிகமான எபிசோடுகளை கலர் படத்துல 2013 வெளியிட்டுச்சு தினத்தந்தி.
உலகத்திலேயே 60 ஆண்டுக்கு மேல தொடர்ந்து வெளிவந்த ஒரு வெற்றி கதை அப்படின்னா அது இதுதான். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த கன்னித்தீவை 3 தலைமுறைகளா நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். kannitheevu பத்தி நிறைய காமிக்ஸ் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய படத்துல காமெடிகளா கூட வந்துட்டு இருக்க இந்த kannitheevu பத்தி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் கண்ணம்மா கூட இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில சந்திக்கலாம்.